அனைவருக்கும் வணக்கம். Sivi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா Sweden, நார்வே, டென்மார்க் இந்த மூணு நாட்டிலையும் வேலை எடுக்கிறத பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்க போகிறோம். போன காணொலியில் ஏன் தெளிவாக அப்படின்னு சொல்கிறேன்னா, போன காணொலியில் ஏற்கனவே நான் வந்து இந்த மூணு நாடுகளுக்கும் எந்தெந்த வகையில் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது போக இந்த மூணு நாட்டிலையும் இருக்கிற வேலை வாய்ப்பு அலுவலகத்துடைய இணைப்பை கொடுத்துருந்தேன். இந்த காணொலியில் நம்ம அந்த இணைப்புக்கு போய் எப்படி நம்ம வேலை தேடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குறிப்பாக வந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி Software டெவலப்பர் வேலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சகோ அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்போ அந்த நண்பருக்காக நம்ம அந்த வேலையை பற்றியே குறிப்பாக பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
ஆர்பெட்ஸ்ஃபர்மெட்லிங்கன் அந்த வலைத்தளத்துக்கு போய்க்கலாம். arbetsförmedlingen.se அந்த வலைத்தளத்துக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஸ்வீடிஷ் மொழியில் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே மற்ற மொழிகள் அப்படிங்கிற தேர்வுக்கு போனீங்கன்னா ஆங்கிலத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். என்னதான் நம்ம ஆங்கிலத்தை தேர்ந்தெடுத்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு எல்லாமே வந்து ஸ்வீடிஷ் மொழியில் தான் இருக்கும். ஆனால் நிறைய வேலை வந்து ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தாலே போதும். அதெல்லாம் நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். நான் உங்களுக்கு எதுவுமே சொல்ல தேவையில்லைங்க, எல்லாமே இந்த வலைதளத்திலே இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களேன், சிவி, அப்ளிகேஷன் லெட்ரு இதெல்லாம் எப்படி எழுதுறது, ஒரு நேர்காணலை எப்படி சந்திக்கிறது, இதெல்லாமே இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரத்தை செலவு பண்ணி இதெல்லாத்தையும் படித்தாலே போதும். உங்களுக்கு உதாரணத்துக்கான சிவி எல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு தனியாக வேற இவங்க காணொலியும் வச்சுருக்காங்க. ஸ்வீடனில் வேலை எடுக்கணும்னா உங்கள் சிவி எப்படி இருக்கணும், இது எல்லாத்தையும் நான் சொல்கிறத விட தெளிவாக இவங்க ரொம்ப தெளிவாகவே எழுதியிருக்காங்க. நீங்கள் இதில் எதையாச்சும் ஒன்றை கூட தேர்ந்தெடுத்துக்கிட்டு நீங்கள் அதையே கூட வச்சு உங்கள் சிவியை இது பண்ணிக்கலாம். இதையே நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கலாம். ரெஃபரன்சஸை எப்படி கொடுக்கணுன்றது முதற்கொண்டு இவங்க கொடுத்துருக்காங்க. மற்றபடி எப்படி இங்கே வேலை தேடணும் இதை பற்றி எல்லாமே உங்களுக்கு வந்து ஆங்கிலத்தில் சொல்லியிருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போது ஃபைண்ட் your new job போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன வேலை உங்களுக்கு தேவை, find the job you want, அதுக்குள்ளே போவோம். சும்மா ஒரு 5 குறிப்பு கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குன்னு தேடி எடுங்க. அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நீங்கள் தெரிகிற மாதிரி உங்களுடைய பக்கத்தை வச்சுக்கோங்க. பக்கம்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு லிங்க்டின் இருக்குது, அதில் நீங்கள் வந்து வேலை தேடுறேன் அப்படின்னு போட்டு வைக்கலாம். அப்புறம் உங்களுடைய நட்பு வட்டத்தில் போய் பேசுங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் சொல்லுங்கள் இந்த மாதிரி வேலை தேடுறத. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கு இல்லை மற்ற பக்கத்துக்களுக்கும் கூட, இன்ஸ்டாகிராம் அந்த இடங்களுக்கெல்லாம் கூட போய் வந்து சொல்லலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம சும்மா இந்த வேலை வங்கிக்கு போவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஸ்வீடிஷ் மொழியில தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து கூகுளை பயன்படுத்தி ஆங்கிலத்துக்கு மாற்றிப்போம். ஒன்றும் இல்லை, நம்ம என்ன சொல்லியிருந்தோம், Software டெவலப்பர் தானே, Software அப்படின்னு மட்டும் அடிப்போம். Software இன்ஜினியர், டெவலப்பர் அதெல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கும். எனக்கு அதெல்லாம் ஒரே மாதிரி, ஒரு வேளை அதில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கலாம், மன்னிக்கணும். நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா Software அப்படின்ற வார்த்தையை தேடினேன். அதுக்கப்புறம் இதில் போய் இன்னும் கொஞ்சம் முழு நேர வேலையை மட்டும் தேர்ந்தெடுப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து நிரந்தரமான வேலையை மட்டும்தான் தேடுறேன், இல்லை வெயில் காலத்தில், ஏன்னா இங்கே வந்து சிலர் வந்து வெயில் காலத்தில் விடுப்பு எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அந்த நாட்களில் மட்டும் வேலை செய்கிறதுக்கெல்லாம் கூட தேவைப்படுவாங்க. நம்ம முழு நேர வேலை, நிரந்தர வேலையை பற்றி மட்டும் பார்ப்போம். இப்போ நான் கடந்த 7 நாட்களில் வந்து பதிவிட்ட இதை மட்டும் தேர்ந்தெடுக்கிறேன். 207 காமிக்குது. நேற்று இதெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருக்காங்க பாருங்க, நிறைய நேற்று போட்டிருக்காங்க. நிறைய வேலை இருக்குது. நம்ம 1-2 வேலையை மட்டும் எடுத்து இப்போ பார்ப்போம். உதாரணத்துக்கு வோல்வோ, அப்புறம் சாபு. நீங்கள் இந்த வேலையில் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க பாருங்கள். இந்த வேலைக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பற்றி இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்களேன். உங்களுக்கு வந்து என்னென்னா ஐடி துறையில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா அஜைல் டெவலப்மெண்ட்டு வழக்கம் போல். அதுக்கப்புறம் எனர்ஜெட்டிக்கு, சர்வீஸ் மைண்டடு, உங்களுடைய என்ன சொல்கிறது டீம் பிளேயரு, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் குறிப்பாக சொல்கிறாங்க இளங்கலை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு இளங்கலை பட்டமாச்சும் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்வீடிஷையும் ஆங்கிலத்தையும் சரளமாக பேசவும் எழுதவும் தெரியணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால் இந்த வேலைக்கு உங்களை எந்த அளவுக்கு எடுத்துப்பாங்கன்னு தெரில. இருந்தாலும் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்க கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பிக்கலாம். இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. உதாரணத்துக்கு இப்போ நான் இதை பாருங்கள், இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்திய பேர் மாதிரி தான் இருக்குது. நேரடியாக இப்போ இதை போய் லிங்க்டின்ல தேடணும் அப்படின்னா இது ரொம்ப எளிதாக இருக்கும். லிங்க்டினுக்கு போக வேண்டியதான். நம்ம நேரடியாகவே வந்து அவரை தேடி எடுத்துடலாம். இப்போ இவர் தான் அந்த இதுக்கு பொறுப்பாளர். நேரடியாகவே இவரை வந்து இவருக்கு ஒரு இணைப்பு விண்ணப்பம் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவருக்கு செய்தி அனுப்ப ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நான் இந்த வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கேன், இது ரொம்ப பொருத்தமானதாக இருக்குது, இதுக்கான தகுதியெல்லாம் எனக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் அதில் எழுதி அனுப்பிட்டு, குறிப்பாக முக்கியமாக வந்து நீங்கள் இதுக்கு வந்து வேலைக்கு இதில் விண்ணப்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அவர்கிட்ட பேசுகிறது எல்லாமே. சாப் நிறுவனத்தில் வந்து ஒரு மென்பொருள் பொறியாளரை தேடுறாங்க. இதையும் ஆங்கிலத்தில் மாற்றிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீடிஷில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து உங்களுக்கு என்ன உங்ககிட்ட எதிர்பார்க்குறோம், உங்களுக்கு என்ன படிப்பு இருக்கணும், இதை பற்றி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவே நீங்கள் ஆங்கிலத்தில் மாற்றும் போது கொஞ்சம் இதெல்லாமே ஒன்றா வந்துடுது. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் பெருசாக பொருட்படுத்த தேவையில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெக்குயர்மெண்ட்ஸ்னு போட்டிருக்காங்கல்ல, இதில் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து .NETல வந்து அனுபவம் இருக்கணும், C# ப்ரோக்ராமிங்கில் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது போக ஆங்கிலம் தான் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஸ்வீடிஷ் கேட்கல. இது உங்களுக்கு பொருத்தமான வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுபோல் என்ன வேறு என்ன கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆங்குலர் ஃப்ரேம் ஒர்க் தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் ஆட்டோ மேப்பரில் வந்து உங்களுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் பண்ண அனுபவம் இருக்கணும். அது மாதிரி இதுக்கு முன்னாடி அஜைல், அதுலேயும் அஜூர் டெவாப்ஸு இதில் வந்து வேலை செஞ்ச அனுபவம் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம் இந்த வேலைக்கு. லிங்க்டினுக்கு வாங்க, சாபுங்கிற நிறுவனத்தை தேடி எடுங்க. நம்ம வந்து நேரடியாக இதில் வந்து மக்களுக்கு போவோம், பீப்புள். இதில் யாரெல்லாம் சாப் நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் வந்து இங்கே கீழே காமிக்கும். இதில் நம்ம எப்படி இந்தியர்களோ இல்லை தமிழர்களோ இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் நேரடியாகவே தமிழ்னு தேடி பார்க்கலாம். 10 பேர் இருக்காங்க தமிழ் அப்படின்னு தேடினோடனே இங்கே பாருங்கள் 10 பேர் வந்துட்டாங்க. இப்போ இவங்களில் யாரையாச்சும் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நான் இந்த வேலைக்கு தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த வேலை எனக்கு ரொம்ப பொருத்தமான வேலை, இதுக்கு நான் விண்ணப்பிக்கலான் இருக்கேன், நீங்கள் எனக்காக இது கொடுப்பீங்களா, நம்பிக்கை கொடுப்பீங்களா, இல்லை உங்கள் பேரை வந்து நான் வந்து ரெஃபரன்ஸில் பயன்படுத்தலாமா அப்படின்னு அவங்கள்ட்ட பேசலாம். இந்த நிறுவனத்தை பற்றி அவங்கக்கிட்ட கேட்கலாம். இந்த நிறுவனம் எப்படிப்பட்டது, இங்கே வேலையெல்லாம் எப்படி இருக்கும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வேலைக்கு வரணும் இல்லையா, அதெல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் எதுக்கு பயன்படும் அப்படின்னா, உங்களுக்கு திறமை இருந்து ஏற்கனவே அவங்க எதிர்பார்க்குற அனுபவம் இருந்து அந்த திறமை இருந்து அதுக்கப்புறம் மூணாவதாக தான் உங்கள் பேரில் நம்பிக்கை வேணுன்றதுக்காக தான் அந்த ரெஃபரன்ஸுங்கிறது பயன்படுமே ஒழிய, ரெஃபரன்ஸ் கொடுக்கறதுனாலெல்லாம் உங்களை வந்து தேர்வுக்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. நேர்முக தேர்வோ இல்லை உங்களுக்கு அலைபேசியில் அழைச்சி பேசுகிறதோ அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இதில் ஒருவேளை உங்களுக்கு இந்த தமிழ் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு பயன்படல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி
7 பேர் இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டியை தேடினா அண்ணான்ற பேர் வச்சுருக்கவங்களும் வராங்க. ஆனால் இதுலேயும் பாருங்கள், அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்தும் காட்டுது. இந்த இவங்க 2 பேரும் அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தவங்களா இருப்பாங்க பெரும்பாலும். மற்றவங்கெல்லாம் அண்ணா அப்படின்னு பேர் வச்சுருக்கவங்க.
இந்த மாதிரி நீங்கள் இப்படியும் தேடி எடுக்கலாம். இல்லை இந்தியா அப்படின்னு தேடி எடுக்கலாம். தமிழ், அண்ணா யூனிவர்சிட்டி இந்த மாதிரி வார்த்தைகள்ல உங்களுக்கு யாரும் கிடைக்கலன்னா இந்தியா அப்படின்னு தேடினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இங்கே பாருங்க ஒரு சிலர் வராங்க. இவங்களெல்லாம் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். இல்லைப்பா இந்த லிங்க்டின்னு இது எதுவுமே வேலைக்கு ஆகலை, இங்கே யாரையுமே என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஃபேஸ்புக் போகலாம். இப்போ நீங்கள் ஃபேஸ்புக் வந்துட்டீங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா குழுக்களுக்கு போங்க, குரூப்ஸு. அங்கே போய் இப்போ ஸ்வீடனை பற்றி தானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோ Sweden தமிழ் அப்படின்னு தேடுங்க. தேடினீங்கன்னா உங்களுக்கு வந்து தென் Sweden தமிழ் சங்கம் இருக்குது, இந்தியன் அசோசியேஷன் இன் Sweden இருக்குது, Indians in Sweden இருக்குது. இந்த மாதிரி இந்த குழுக்கள்லாம் முதல்ல நீங்கள் சேருங்க. இந்த குழுக்களில் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்களை நீங்கள் வந்து யாரையாச்சும் தொடர்பு கொண்டு பேசலாம். இல்லை அந்த குழுவிலேயே வந்து நீங்கள் வந்து ஒரு பதிவை போடலாம். இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி தகுதி இருக்குது, இந்த அனுபவம் இருக்குது, நான் இந்த நிறுவனத்தில் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்கேன், எனக்கு அதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இதுவே நீங்கள் டென்மார்க் வரீங்க அப்படின்னா டென்மார்க் தமிழ் சங்கம், இந்த உதாரணத்துக்கு டென்மார்க் தமிழ் சங்கம், இதில் போய் நீங்கள் வந்து இதில் சேர்ந்துக்கலாம். இதில் சேர்ந்து இங்கே வந்து உங்களோட கருத்துக்களை போடலாம். இந்த மாதிரி டென்மார்க்கில் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. உங்கள் வேலைக்காக லிங்க்டின் முகநூலை ரொம்பவே பயன்படுத்தலாம் நீங்கள், குறிப்பாக வெளிநாட்டுக்கு வரணும்னா. அதுக்கு விண்ணப்பிக்கிறது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இதில் வந்து நேரடியாகவே இந்த ஆர்பெட்ஸ் ஃபர்மெண்டிங்லேயே நேரடியாக விண்ணப்பிக்கிறதுக்கான இணைப்பும் இருக்கும். இந்த இணைப்பை நீங்கள் சொடுக்குனீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வந்து பாருங்கள் இதுக்கு வேலைக்கு நேரடியாகவே இந்த பக்கத்துக்கு வந்தாச்சு, இந்த சாப் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு வந்தாச்சு. உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வழி இருக்குது. ஒன்று, உங்களுடைய ரெஸ்யூம் சிவி, அதை வச்சு நீங்கள் தானாகவே அதில் வந்து எல்லாத்தையும் உங்கள் தகவல்களை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து தேர்ந்தெடுத்தீங்க, அப்ளை மேனுவலி கொடுத்தீங்கன்னா நீங்களே போய் உங்கள் பேர் எல்லாத்தையும் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ பாருங்க, சும்மா பார்ப்போம். நீங்கள் தான் இங்கே எழுதணும், வேறு எதுவுமே இருக்காது முன்னாடி. அதுவே வந்து இப்போது லிங்க்டின் எடுப்போம் அப்படின்னு வச்சுப்போமே, அப்ளை வித் லிங்க்டின், இந்த இணைப்பை கொடுத்தீங்க அப்படின்னா அலோ கொடுத்துருங்க. பாருங்கள், என்னுடைய தகவல்கள்லாம் இது ஏற்கனவே எடுத்துருச்சு. அடுத்த பக்கத்துக்கு போவோம். இதுதான் முக்கியமான பக்கம். இங்கே பாருங்கள், என்னோட அனுபவங்கள் எல்லாத்தையுமே கூட அது வந்து லிங்க்டின்லேருந்து எடுத்துருச்சு. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் உட்காந்து இங்கே எழுதிக்கிட்டு இருக்க தேவையில்லை. ஏற்கனவே நான் லிங்க்டின்ல என்னோட அனுபவம்னு என்ன கொடுத்துருக்கனோ அது எல்லாத்தையும் இதை எடுத்து இங்கேவே வச்சுருக்கு. அதை ஒரு முறை சரி பார்த்துட்டு அவ்வளோதான். இப்போ வந்து நான் கொடுத்த தகவல்கள்லாம் இங்கே சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை பார்த்துட்டு நான் இப்போ இதை கொடுத்தேன் அப்படின்னா விண்ணப்பம் போயிடும். ஆனால் நான் இந்த துறை இல்லை, அது தேவையில்லாமல் அவங்களுடைய நேரத்தை வீணாக்க வேணாம். அதனால் நம்ம பின்னாடி போயிடுவோம். இது ஒரு வகை.
இந்த ஆர்பெட்ஸ் ஃபர்மென்லிங்கன் இல்லை ஆர்பெட்ஸ் பிளாட்சன் இல்லை jobnet.dk இது எல்லாமே வந்து ஒரு வழி தாங்க. இது இல்லாமையும் வேறு வழிகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அடுத்து நான் முதன்மையாக சொல்கிறது என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த Consultancy சொல்லுவோம்ல, அதுதான். அதுவும் குறிப்பாக இந்த நாடுகளில் வந்து வேலைக்கு வந்து நிறைய ஆட்கள் தேவைப்படுறதுனால என்ன அப்படின்னா, இந்த கன்சல்டன்சிக்கு வந்து நீங்கள் காசு கொடுக்க வேணாங்க. நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பதிஞ்சு வச்சுருந்தாவே போதும். அவங்க வேலை வாங்கி கொடுத்தாங்கன்னா அதுக்கான காசை வந்து அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்தே வாங்கிப்பாங்க, நீங்கள் காசு கொடுக்க வேணாம். அதனால தான் சொல்கிறேன், இது வந்து ஒரு நல்ல வழி. நீங்கள் இங்கே இருந்தீங்க, ஏற்கனவே இந்த நாடுகளில் இருந்தீங்கன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக முனைப்பாக வேலை செய்வாங்க. அதுவே வெளியே இருந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்காக வேலை செய்கிறது கொஞ்சம் கடினம் தான். இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணலாம். இதுவும் ஒரு நல்ல வழி தான்.
அதுக்கு வந்து கூகுள் போய்ப்போம், Sweden Job Consultancy. பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி தேடினாவே வந்து உங்களுக்கு நிறைய வருது. இவங்க எல்லாருக்கும் போய் அடிக்கோ, அப்படி இல்லைன்னா ஏதோ இந்த பக்கத்தில் வந்து டாப் 10 ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க.
லிங்க்டின்லேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது, போய் பார்ப்போம். பாருங்கள், எடுத்த உடனே இவங்களும் வந்து அர்பத் ஃபர்மர்லிங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் Experis, Hays, Job Safari, Man Power, Moving People, Nordic Staff, Proffice, Randstad, Rekryteringsgruppen, இவங்க எல்லாருமே வந்து நீங்கள் போய் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க எல்லாருக்கிட்டையும் போய் நீங்கள் வந்து உங்களுடைய சிவியை வந்து இவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கலாம். இவங்க வந்து உங்களுக்கு பொருத்தமான வேலை வரும்போது உங்களை தொடர்பு கொள்வாங்க. இல்லாட்டினா இவங்களுடைய வலைதளத்துக்கே போனீங்கன்னா இவங்களுமே நிறைய வந்து விளம்பரங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் எது உங்களுக்கு பொருத்தமாக இருக்கோ நீங்கள் இங்கேயுமே அந்த மாதிரி தேடலாம். Software, உதாரணத்துக்கு சாஃப்ட்வேரே தேடுவோமே. சாஃப்ட்வேர்னு தேடினீங்கன்னா இவங்களுமே வந்து எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்காங்க, எல்லா Software வேலையை பற்றியும். அப்போ நீங்கள் இதுலேயுமே போய் விண்ணப்பிக்கலாம் இவங்ககிட்டயும். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா மைக்கேல் பேஜ் Sweden இருக்குது, Adecco Sweden, Neil Right Group, Hays Sweden, Randstad Sweden, இந்த மாதிரி நிறைய Consultancy இருக்குது. இவங்கக்கிட்ட போய் நீங்கள் உங்களுடைய தகவல்களை பதிஞ்சு வச்சுட்டு இவங்கக்கிட்ட இருக்கிற விளம்பரங்களை பார்த்துட்டு ஏதாச்சும் பொருத்தமான வேலை இருக்குன்னா இந்த வேலை எனக்கு பொருத்தமாக இருக்குன்னு இவங்ககிட்ட நேரடியாக பேசுனீங்கன்னா இவங்களும் உங்களுக்கு வந்து வேலை வாங்கி தர்றதுக்கு உதவி பண்ணுவாங்க. இவங்களுக்கு இதுக்கு காசு இந்த மாதிரி நம்ம ஊரில் வந்து வேலை வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு நம்ம காசு தரணுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து எந்த நிறுவனத்துக்கிட்ட உங்களுக்கு வேலை வாங்கி தராங்களோ அவங்க கிட்ட காசு வாங்கிப்பாங்க. ஏன்னா இந்த ஊரில் ஆட்கள் கிடைக்கிறது தான் கடினம். அதனால வந்து நீங்கள் இவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு வேலை வாங்கி தர்றதுக்காக அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து இவங்க வந்து காசு வாங்கிப்பாங்க. இதுதான் ரெண்டாவது வகை.
மூணாவதாக இன்னொரு வழி இருக்குது, அது ரொம்ப சிறப்பான வழி. அது என்ன அப்படின்னா, கூகுளில் போயிட்டு கம்பெனிஸ் இன் Sweden இல்லை companies in Denmark, companies in Norway அப்படி தேடுங்க. அப்படி தேடிக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நிறுவனங்களை காமிக்கும். அந்த நாட்டில் இருக்க நிறுவனங்கள் எல்லாத்தையுமே காமிச்சிரும். அதில் உங்கள் துறை சார்ந்த நிறுவனம் எது அப்படின்னு தேடி பார்த்து அதில் போய் நீங்கள் வந்து நேரடியாகவே அந்த நிறுவனத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி உங்கள் நிறுவனத்தை பற்றி படித்து பார்த்தேன், எனக்கு வந்து இந்த மாதிரி இதனால் விருப்பமாக இருக்குது உங்கள் நிறுவனத்தில் வேலை செய்யணும்னு அப்படின்னு விண்ணப்பிக்கலாம். இல்லை ஏதாச்சும் விளம்பரங்கள் இருக்குது வேலை வாய்ப்புக்காக அப்படின்னா அந்த விளம்பரங்களை படித்து பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்.
கூகுளில் போயிட்டு கம்பெனிஸ் இன் Sweden அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்வீடனில் என்னென்ன நிறுவனங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிச்சிரும். இதெல்லாம் தான் பெரிய நிறுவனங்கள். நீங்கள் நேரடியாக விக்கிபீடியாவுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நீங்கள் பாருங்கள் எத்தனை நிறுவனம் இருக்குது பாருங்கள். இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள் என்ன துறைன்னு. இப்போ இதை வந்து இதை அடிப்படையாக வச்சு நீங்கள் அடிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு சாஃப்ட்வேரே திரும்ப சொல்கிறேன். சாஃப்ட்வேர்னால் எஸ்ஸா, அப்போ அது வரைக்கும் நம்ம தேடி போகணும்.
இதெல்லாம் இந்த Software நிறுவனங்கள்லாம் இங்கே வந்து அடிக்கிட்டாங்க. அப்போ இந்த அக்காண்டோவில் ஆரம்பித்து இது எல்லாமே வந்து Software நிறுவனங்கள் தான். இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் நேரடியாகவே போய் தொடர்பு கொண்டு இவங்களுடைய பக்கங்களுக்கே போயிடும். இப்போ உதாரணத்துக்கு இதை எடுப்போம். இந்த நிறுவனங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே என்ன வேலை செய்கிறாங்க அதையும் தெரிஞ்சுக்கலாம். அந்த வலைத்தளத்துக்கே நீங்கள் போய்க்கலாம். இங்கே வந்துட்டு இவங்க ஏதாச்சும் வந்து இங்கே வந்து முதல்ல இவங்ககிட்ட வேலை வாய்ப்பு எதுவும் இருக்கா அப்படிங்கிறத தேடி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இவங்ககிட்ட வந்து பதிஞ்சிடலாம். பதிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தேடலாம். இந்த நிறுவனத்தை ஒன்று இந்த நிறுவனத்தோட வலைப்பக்கத்துக்கு போய் நீங்கள் அங்கே தேடலாம். அப்படி இல்லைன்னா அந்த நிறுவனத்தை வந்து லிங்க்டின்ல எடுத்து நீங்கள் ஃபாலோ அப்படின்னு கொடுத்து வச்சுக்கலாம். இப்படி கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இன்னும் எளிதாக இருக்கும்.
நன்றி, வணக்கம்.